அழுத்தத்துக்கு அடிபணிகிற மனிதர் அல்ல மோடி என்று குறிப்பிட்டார் புட்டின்.
प्रधानमंत्री मोदी की अगुवाई में भारत अब विदेशी दबाव में नहीं आने वाला।
Со своим лидером. Эта вещь совершенно У него твердая, ясная позиция, не конфронтационная.
ரஷ்ய உக்ரைன் போருக்கு காரணமே இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பெனல்டியா மேலும் 25% வரியை ட்ரம்ப் விதித்தார். இந்த சூழ்நிலையில புட்டின் டெல்லிக்கு வருகிறார். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே மோதல் தொடர்ந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி சின்னமான மாம்பழத்தை முடக்கி வைப்போம் என தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை 4:30 மணிக்கு 2 நாள் விஜயமாக இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புட்டின். அவர் வருகையை ஒட்டி டெல்லியில் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணியில் டெல்லி போலீசாருடன் ராணுவத்தினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். டெல்லிக்கு வரும் புட்டின் நேராக பிரதமர் மோடியின் இல்லத்துக்கு சென்று இரவு விருந்தில் கலந்து கொள்ளுகிறார். நாளை 5ஆம் தேதி காலை டெல்லியில் உள்ள ராஜ்காட்டுக்கு செல்லும் புட்டின் மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துகிறார். அதைத் தொடர்ந்து ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெறும் 23வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் மோடியுடன் பங்கேற்கிறார். அங்கு அவருக்கு முறைப்படி வரவேற்பு அளிக்கப்படும். அதைத் தொடர்ந்து புட்டினுக்கு பிரதமர் மோடி மதிய விருந்தளிப்பார். பின்னர் ரஷ்ய அரசு தொலைக்காட்சியின் இந்திய சேனல் தொடக்க நிகழ்ச்சியில் புட்டின் கலந்து கொள்ளுகிறார். அதன் பிறகு ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அரசு விருந்தில் பங்கேற்கிறார். அதைத் தொடர்ந்து நாளை இரவு 9:30 மணி அளவில் புட்டின் தனது இந்திய பயணத்தை முடித்துக் கொண்டு ரஷ்யா கிளம்புகிறார். இந்தியாவுக்கு கிளம்புவதற்கு முன் இன்று வியாழக்கிழமை காலை மாஸ்கோவில் உள்ள அதிபர் மாளிகையான கிரெம்ளின் மாளிகையில் கேதரின் அரங்கில் இந்தியா டுடே பத்திரிகையாளர்களான அஞ்சனா ஓம் காஷ்யப் மற்றும் கீதா மோகன் ஆகியோருக்கு புட்டின் பேட்டி அளித்தார். அந்த பேட்டியின் போது அழுத்தத்துக்கு அடிபணிகிற மனிதர் அல்ல மோடி என்று குறிப்பிட்டார் புட்டின்.
Or the tariffs they have laid on India, the arm-twisting methods that are being adopted, and I name it's America. How do you plan to circumvent all this? Will you pull back or push harder?
प्रधानमंत्री Modi की अगुवाई में Bharat अब विदेशी दबाव में नहीं आने वाला
Со своим лидером. Эта вещь совершенно очевидна. У него твердая, ясная позиция, не конфронтационная.
कि उनका प्रधानमंत्री किसी के दबाव में काम नहीं करता।
Мы просто работаем над защитой своих законных интересов.
இதிலிருந்து மோடியிடம் பேரம் பேசுவதும் படிய வைப்பதும் எளிதான காரியம் அல்ல என்பதை புட்டின் உணர்ந்திருக்கிறார். இது நமக்கு தெளிவாகிறது. இனி புட்டினுக்கும் மோடிக்கும் இடையே நடக்கும் நேரடி பேச்சுவார்த்தையில் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்படும், இடம்பெறும் என்பன குறித்து நாம் பார்க்கலாம்.
S-400 கொள்முதல் குறித்து பேசப்படலாம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு சிஸ்டத்தின் பங்கு மிக முக்கியமானது. 2 S-400 சிஸ்டங்களை அடுத்த ஆண்டு நடுவில் இந்தியாவுக்கு ரஷ்யா டெலிவரி செய்ய உள்ளது. இது குறித்தும் இந்தியா ரஷ்யா கூட்டாக ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வது குறித்தும் பேசப்படலாம். அதற்கடுத்து எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ட்ரம்ப் கூடுதல் வரியை விதித்ததை முன்னிட்டு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை குறைத்து வருகிறது. அதை தடுக்க எண்ணெய் இறக்குமதியில் அதிக சலுகைகளை இந்தியாவுக்கு தர ரஷ்யா முன் வந்திருக்கிறது. இது குறித்து இரண்டு தலைவர்களும் பேசக்கூடும். ஒருவேளை ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்குவதென இந்தியா முடிவு செய்தால் அந்த வர்த்தகத்துக்கு ரஷ்யாவின் ரூபிள் அல்லது இந்தியாவின் ரூபாயை பயன்படுத்துவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடக்கும். அதோடு மட்டுமல்ல, பேமெண்ட் சிஸ்டம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதாவது இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகங்களில் இந்தியாவின் ரூபே அல்லது ரஷ்யாவின் மிர் ஆகியவற்றை பயன்படுத்துவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடக்கக்கூடும். அதோடு மட்டுமின்றி ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் எரிசக்தி எடுப்பதில் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று கூறப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக வர்த்தக பற்றாக்குறை குறித்து இரண்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா கிட்டத்தட்ட 65 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ரஷ்ய பொருட்களை இறக்குமதி செய்கிறது. அந்த இறக்குமதியில் கச்சா எண்ணெய் மிக அதிகம். ஆனால் ரஷ்யாவோ இந்தியாவிடமிருந்து வெறும் 5 பில்லியன் டாலர் அளவுக்குத்தான் இறக்குமதி செய்கிறது. இதை சமன் செய்ய வேண்டும் என்று இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எனவே வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்வது குறித்து மோடியும் புட்டினும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இந்த சூழலில் இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிக்குமாறு கடந்த அக்டோபர் மாதம் தன்னுடைய அமைச்சர்களுக்கு புட்டின் உத்தரவிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து நவம்பர் முதல் இந்தியாவிலிருந்து உருளைக்கிழங்கு மற்றும் மாதுளை இறக்குமதியை ரஷ்யா அதிகரித்திருக்கிறது. அதே போல இந்தியாவும் பதிலுக்கு ரஷ்ய உர இறக்குமதியை அதிகரித்துள்ளது. மேலும் ரஷ்யாவுக்கு இந்திய மருந்து, வேளாண் விளைபொருட்கள், உணவு மற்றும் நுகர்வோர் பொருட்கள் ஏற்றுமதி கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. இவை தவிர ரஷ்யாவில் உள்ள இறக்குமதி கெடுபிடிகள் குறித்து புட்டினுடைய நாலெட்ஜுக்கு மோடி சில விஷயங்களை கொண்டு வருவார் என்று கூறப்படுகிறது. அதாவது ரஷ்யாவில் இந்திய பொருட்களை இறக்குமதி செய்ய ஏகப்பட்ட கெடுபிடிகள் உள்ளன. அதிக இறக்குமதி வரியும் விதிக்கப்படுகிறது. அந்த நடைமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும் என்று ஏற்றுமதியாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். அவை குறித்து பேச்சுவார்த்தையில் நிறைய விஷயங்கள் பகிரப்படலாம்.
இதை தவிர ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அதாவது ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் பேசக்கூடும். மேலும் இரு நாடுகளுக்கு இடையே விசா இல்லாத பயணங்களை ஊக்குவிப்பது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உக்ரைன் மோதல் குறித்து இரண்டு தலைவர்களும் பேசக்கூடும் என்று தெரிய வந்திருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டுகளாக நடந்து வரும் ரஷ்ய உக்ரைன் போர் குறித்து விவாதிக்கப்படலாம். ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் ரஷ்யாவும் உக்ரைனும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதே வலியுறுத்தலை இந்த பேச்சுவார்த்தையின் போதும் மோடி தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பாதுகாப்பு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையில் இந்த முறை போடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புட்டின் வருகையை ஒட்டி இன்று டெல்லியில் இந்திய ரஷ்ய அரசுகளுக்கு இடையிலான ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான 22வது மாநாடு நடைபெறுகிறது. அதில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரி பெலசோவ் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டில் இடம்பெறும் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து புட்டின் மற்றும் மோடி முன்னிலையில் இந்தியாவும் ரஷ்யாவும் பல பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் புட்டினுடைய இந்திய விசிட் என்பது ரொம்ப ஆக்கபூர்வமாகவும் இந்தியாவுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் அமையும் என்று அத்தனை அரசியல் நோக்கர்களும் கருதுகின்றனர். அதாவது எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், ட்ரம்ப் அடுத்தடுத்து இந்தியா மீது இறக்குமதி வரி விதித்தார். முதல்ல தங்களுடைய அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா நிறைய வரி விதிக்கிறது, அதை நான் சமன் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி திடீரென்று அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு 25% வரி போட்டார். அதன் பிறகு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் கொள்முதல் செய்கிறது. இந்தியா தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதால் தான் இந்தியாவிடமிருந்து கிடைக்கும் பணத்தை வைத்துக் கொண்டுதான் ரஷ்யா தொடர்ந்து போரில் ஈடுபட்டு வருகிறது. சோ ரஷ்ய உக்ரைன் போருக்கு காரணமே இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பெனல்டியா, ஒரு அபராதமாக மேலும் 25% வரியை ட்ரம்ப் விதித்தார். அப்படிங்கிறப்ப இப்ப அமெரிக்கால இறக்குமதியாகக்கூடிய இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்தியா படிப்படியாக ரஷ்யாவிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய எண்ணெயின் அளவை குறைத்து கொண்டு வருகிறது. அப்படித்தான் பல்வேறு தகவல்கள் வருகின்றன. இந்த சூழ்நிலையில புட்டின் டெல்லிக்கு வருகிறார். அப்படிங்கிறப்ப நிச்சயமா இந்த எண்ணெய் கொள்முதலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அமெரிக்காவிடமிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள், இந்த அழுத்தத்தை ஆக்கபூர்வமா எப்படி சமாளிப்பது, இது எல்லாம் குறித்து ஒரு விரிவான விவாதம் மோடிக்கும் புட்டினுக்கும் இடையில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவுல அமெரிக்காவையும் புறந்தள்ளி விட முடியாது, ரஷ்யாவிடமும் தள்ளி நிற்க முடியாது. இந்த ரெண்டு நாடுகளுமே நமக்கு தேவை. வெவ்வேறு காரணங்களுக்காக இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இந்தியாவும் தேவை. அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு நாட்டையும், அதாவது அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிறது தான் மோடியினுடைய சாதுரியம் அடங்கி இருக்கிறது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் அநேகமாக ட்ரம்ப் இந்தியாவுக்கு வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, குவாடு அமைப்பினுடைய தலைவர்கள் நிலையிலான மாநாடு இந்தியாவில் நடக்க இருக்கிறது. குவாடு அப்படிங்கிறது தென் சீன கடல் பகுதியில் சீனாவுடைய வல்லாதிக்கத்துக்கு எதிராக 4 நாடுகளால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதன் பெயர் தான் குவாட். அந்த அமைப்புல என்னென்ன நாடுகள் இருக்கு அப்படின்னா இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான். இந்த 4 நாட்டு தலைவர்கள் நிலையிலான மாநாடு இந்தியாவில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. சோ அதுக்கு ட்ரம்ப் வருகிறார், வரணும். இப்போ அப்படின்னா இப்ப வந்து ட்ரம்ப்பை இரிட்டேட் பண்ற மாதிரி ஏதேனும் அக்ரிமெண்ட் புட்டினோட போட்டா அடுத்த ஆண்டு ட்ரம்ப் வருவது தடைப்படும். அவர் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸ் செக்ரட்டரியவோ இல்லாட்டி துணை அதிபரையோ அனுப்பி வைக்க கூடும். அது அவ்வளவு நல்லா இருக்காது. அப்படிங்கிறப்போ ட்ரம்ப்புடைய வருகையில எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. அதே நேரத்துல ரஷ்ய அதிபர் புட்டினுடைய வருகையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ கரெக்டா ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். ஒரு சரியான தலைவருக்கு அழகே இந்த எதிரும் புதிருமான சக்திகளுக்கு மத்தியில ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணி கரெக்டா ஒரு கேட்வாக் ஒன்ன மெயின்டைன் பண்றதுதான். அதை மோடி எந்த அளவுக்கு திறம்பட செய்ய போகிறார் அப்படிங்கிறத இந்த 2 நாள் புட்டின் விஜயம் நமக்கு நிரூபிக்கும், அது நமக்கு காட்டும். அதிலிருந்து மோடியுடைய எபிலிட்டியை இன்னும் அதிகமாக நாம் புரிந்து கொள்ள வழி ஏற்படும்.
பாமக சின்னம் முடக்கப்படுகிறதா?
அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே மோதல் தொடர்ந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி சின்னமான மாம்பழத்தை முடக்கி வைப்போம் என தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக ராமதாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கீகரிக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் GK மணி, அருள் ஆகியோர் அளித்த மனுவை தேர்தல் ஆணையம் அண்மையில் நிராகரித்தது. அதே நேரம் 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் வரை PMK தலைவராக அன்புமணியே தொடர்வார் என்ற பொதுக்குழு தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது. எங்களிடம் உள்ள ஆவணங்களின் அடிப்படையில் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக ஏற்கிறோம். இதில் பிரச்சனை இருப்பதாக கருதினால் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம் என்றது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணைய முடிவை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயர், கொடி, சின்னம் ஆகிய அனைத்தும் அன்புமணி தரப்புக்கு சொந்தமாயின. இதை எதிர்த்து ராம்தாஸ் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அன்புமணி மற்றும் ராமதாஸ் தரப்பு தத்தமது வாதங்களை முன்வைத்தது. அதற்கு பதிலளித்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் என்ன கூறியது என்பதை பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தலைமை பிரச்சனை உருவாகி உள்ளது. இருதரப்புக்கும் இடையே பிரச்சனை நீடித்தால் பாமகவின் மாம்பழம் சின்னம் முடக்கி வைக்கப்படும். அன்புமணிக்கோ ராம்தாஸ் தரப்புக்கோ மாம்பழம் சின்னத்தை ஒதுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனை முடியும் வரை ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பி ஆகியவற்றில் இருதரப்பும் கையெழுத்து போடுவதை தேர்தல் ஆணையம் ஏற்காது. எனவே கட்சி சின்னமான மாம்பழத்தை முடக்கி வைப்பதுதான் ஒரே வழி என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆக தந்தையும் மகனும் சமரசத்துக்கு வந்தாக வேண்டும். இல்லையே மாம்பழம் கிடைக்காது. பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலைமை முற்றி அறுவை சிகிச்சை நிலைக்கு வந்திருக்கிறது தெள்ளத் தெளிவாக தெரிய வந்துள்ளது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.